தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் யாழில் உணர்வெழுச்சியுடன் ஆரம்பம். புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் புதுப்பித்தல் நடவடிக்கை ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம். 500 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் முடக்கம் அரசாங்கம் அறிவிப்பு. புதிய 2000 ரூபாய் நாணயத்தாள் தொடர்பில் மத்திய வங்கி வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு. 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நீராகாரமின்றி உண்ணாவிரதம் இருந்து உயிர்நீத்த தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவு தின நிகழ்வுகள் இன்றைய தினம் திங்கட்கிழமை யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமானது. யாழ்ப்பாணம் நல்லூர் பெண் வீதியில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தில் தியாகி திலீபன் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்த நேரம் காலை 9:45 மணியளவில் அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பமானது. மாவீரர்களின் பெற்றோரால் பொது சுடர் ஏற்றப்பட்டதைத் தொடர்ந்து மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மீள குடியமர்த்தல் என்ற பெயரில் இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். சிறை கூடங்களில் இராணுவ போலீஸ் தடுப்பு முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் யாவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவசரகால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும். தமிழர் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் ஆகிய 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நீராகாரமின்றி 12 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து திலீபன் உயிர் நீத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் புதுப்பித்தல் நடவடிக்கை இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. 1964ஆம் ஆண்டு கட்டப்பட்ட புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையம் 60 ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கை விமானப்படையால் முழுமையாக புதுப்பிக்கப்பட உள்ளமை விசேட அம்சமாகும். புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலைய புதுப்பித்தல் நடவடிக்கைக்கு 424 மில்லியன் ரூபாய் செலவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புதுப்பித்தல் நடவடிக்கையின் போது புதிய ஓய்வு அறைகள், தகவல் தொடர்பு நிலையங்கள், பாதுகாப்பு அமைப்புகள் உள்ளிட்ட பல அம்சங்கள் பேருந்து நிலையத்தில் நிறுவப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டில் இதுவரையில் சுமார் 500 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் தற்காலிக அடிப்படையில் முடக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இவ்வாறு முடக்கப்பட்ட சொத்துக்களில் சில அரசியல்வாதிகளின் சொத்துக்களும் உள்ளடங்குவதாக அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட குற்ற செயல்களின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்களை முடக்கும் சட்டத்தின் அடிப்படையில் இந்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன்படி திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழு உறுப்பினர்களது என சந்தேகிக்கப்படும் சொத்துக்களே அதிகளவில் இவ்வாறு முடக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த குற்ற செயல்கள் தொடர்பில் விசாரணை நடாத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களது சொத்துக்களை பொறுப்பேற்று பராமரிப்பதற்காக விசேட அதிகார சபையொன்றை உருவாக்குவதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு கடந்த மாதம் 29ஆம் திகதி வெளியிடப்பட்ட 2000 ரூபாய் நாணயத்தாள் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் புதிய நாணயத்தாள்களை மக்கள் புழக்கத்துக்கு எளிதாக மாற்றியமைக்க தங்கள் பண கையாளும் இயந்திரங்களை அளவீடு செய்யும் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயல்முறையின் முன்னேற்றத்துக்கு ஏற்ப புதிய நாணயத்தாள் உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் மூலம் படிப்படியாக புழக்கத்துக்கு வெளியிடப்படும் என்று இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அளவு திருத்த செயல்முறை முடிந்ததும் புதிய நாணயத்தாள் அனைத்து வங்கி வழிகள் வழியாகவும் புழக்கத்துக்கு ஏற்றதாக மாற்றப்படும் என்று மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இந்த மாற்றத்தின் போது பொதுமக்களின் ஒத்துழைப்பை கோரியுள்ள மத்திய வங்கி இயந்திர அளவு திருத்தம் முடிந்ததும் புதிய நாணயத்தாள் அனைத்து வங்கி வழிகளிலும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று உறுதியளித்துள்ளது. எனவே இதற்கு தேவையான காலகட்டத்தில் பொதுமக்களின் ஆதரவை இலங்கை மத்திய வங்கி பெரிதும் பாராட்டுகிறது என்று இலங்கை மத்திய வங்கி மேலும் தெரிவித்துள்ளது. அதன்படி இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை அறிந்து கொள்ள நாணய திணைக்களத்தை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அல்லது இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குள் பிரவேசிக்குமாறு அல்லது அதன் சமூக ஊடகத்தளங்களை பின்தொடருமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மயிலத்தமடு அறவழி போராட்டம் 730வது நாளாக இன்று சித்தாண்டியில் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாதவனை மயிலத்தமடு பண்ணையாளர்களின் மேய்ச்சல் தரையினை பெற்றுக் கொடுக்கும் அறவழி போராட்டம் 2025ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 15ஆம் தேதியன்று ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டமே இன்று 730வது நாளாக சித்தாண்டியில் முன்னெடுக்கப்பட்டது. இதற்கு கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்த அழகியற்கற்கை நிறுவக மாணவர் ஒன்றியமும் பேராதரவை வழங்கியிருந்தனர். இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் கால்நடைகளை கொல்லாதே, அரசே வேடிக்கை பார்க்காதே, உரிமைக்காக குரல் கொடுப்போம், 2 வருடங்கள் கடந்தும் பண்ணையாளர்கள் ஏமாற்றப்படுவது ஏன், பண்ணையாளர்களுக்கு நிரந்தர மேய்ச்சல் தரையை வழங்கு என்று பல்வேறு கோஷங்களை எழுப்பி பதாதைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான டாக்டர் இ ஸ்ரீநாத், இ சாணக்கியன், பிரதேச சபை தவிசாளர் உறுப்பினர்கள் போன்றோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலத்தை வரைவு செய்வது தொடர்பில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் இறுதி வரைவு இந்த வாரத்துக்குள் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கு கையளிக்கப்பட உள்ளதாக அந்த குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சிய அர்ஷகுலரத்ன தெரிவித்துள்ளார். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை வரைவு செய்வது தொடர்பில் அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட குழு கடந்த வாரம் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சில் கூடியது. இதன்போது அங்கு கருத்து தெரிவிக்கையிலேயே குழுவின் தலைவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். புதிய சட்டமூலத்தில் இடம்பெறும் பிரச்சினைக்குரிய இடங்களை தொடர்ந்து இனங்கண்டு சட்டமூலத்தை இரண்டாவது தடவையாக ஆராயும் நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. சட்டமூலம் தொடர்பில் குழு தொடர்ந்து கலந்துரையாடி வருவதுடன் மாற்றங்களை உள்வாங்கிக் கொண்டு சட்டமூலத்தை வரைவு செய்யும் நடவடிக்கையை சட்டவரைவு திணைக்களத்தினால் முன்னெடுத்து செல்வதாகவும் குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் காணப்படும் மனித புதைகுழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மாற்றத்துக்கான இளையோர் குரல் அமைப்பினால் யாழ்ப்பாணம் மருதனார்மடம் பகுதியில் குறித்த கையெழுத்து போராட்டம் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த கையெழுத்து போராட்டத்தில் மாற்றத்துக்கான இளையோர் அமைப்பின் பிரதிநிதிகள், உறுப்பினர்கள், யாழ் மருதனார்மடம் வர்த்தகர்கள், சந்தை வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.